Therinchukkalaam - Vanga சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு அகழாய்வுகள். தமிழகத்தில் பண்டைய காலத்திலேயே பழந்தமிழர்கள் செம்மையான பண்பாட்டு கட்டமைப்போடு வாழ்ந்திருக்காங்க. அறிவியல் அப்படிங்கிற சிந்தனையோட புரிந்து கொள்வதற்கும் நமது பண்பாட்டினுடைய மேன்மைகளை இன்றைய தலைமுறைக்கு எடுத்து சொல்வதற்காகவும் தான் அகழாய்வுகள் வந்து மேற்கொள்ளப்படுகின்றன. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் தமிழகத்தினுடைய பல பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வுகள் மூலமாக எண்ணற்ற தொல்பொருட்கள் கிடைச்சிருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஆதிச்சநல்லூரில் ராபர்ட் ப்ரூஸ் பூட் அப்படிங்கிறவர் அகழாய்வுகளை மேற்கொண்டார். அப்போது இரும்பு, வெண்கலம், தங்கம் இதனால் செய்யப்பட்ட பல பொருட்களை அவர் கண்டுபிடிச்சார். இந்த பொருட்கள் தான் பண்டைய தமிழர்களுடைய வாழ்க்கையை படம் பிடிச்சு காட்டுகிறது. இதே போல் புதுச்சேரிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரிக்கமேடு அப்படிங்கிற இடத்துல துப்ரேல் அப்படிங்கிறவரும் மார்ட்டி மர்விலர் அப்படிங்கிறவரும் அகழாய்வு பணியை மேற்கொண்டாங்க. இந்த அறிஞர்கள் ரோமானிய மண்பாண்டங்களையும் கண்ணாடி குவளைகளையும் ரத்தினங்களையும் நாணயங்களையும் கண்டுபிடிச்சாங்க. இந்த பொருட்கள் எல்லாம் தமிழகத்துக்கும் ரோமானியர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு வாணிப தொடர்பை உறுதிப்படுத்துவதாக அமையுது. காவிரி பூம்பட்டினத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய கீழையூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் புத்த விகாரம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. உறையூர் அகழாய்வில் பல்வேறு தொல்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சமூக காலத்தில் கடலுக்கு அடியிலையும் அகழாய்வு பணிகளை மேற்கொண்டாங்க. அதனுடைய விளைவாக பூம்புகார் கடற்கரை பகுதியில் கப்பலினுடைய சிதைவுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. மிகச்சிறந்த தொல்லியல் சான்றாக அமைஞ்சிருக்கு. இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.